ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, சளினால் நம்ம நம்மளும் குழந்தைங்களும் எவ்வளோ தூரம் அவஸ்தைப்படுறோன்றது உங்களுக்கே தெரியும். அந்த சளிக்காக தான் நான் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கும் இந்த மழை காலத்தில் நமக்கு சளினால் அவஸ்தைப்படுறதுனால இன்னொரு வகையான இலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாங்க, தூதுவளை இலை தான். இந்த தூதுவளை இலை சளியை போக்கக்கூடிய ஒன்று தான். அது பாருங்கள், இதுதான் தூதுவளை இலை. இதில் காம்புலேருந்து இலையில மேல் இலை கீழே அந்த இலையில கீழே அடிப்பக்கம் எல்லாத்துலேயுமே வந்து முட்கள் இருக்கும், சரிங்களா? கீழே மேலே எல்லா இடத்துலையும் வந்து முட்கள் இருக்கும். பார்த்து தான் க்ளீன் பண்ணணும். கத்திரிக்கோல் வச்சு நீங்கள் வந்து பறிக்க வந்தீங்கன்னா கத்திரிக்கோல் எடுத்துருவாங்க. இது வந்து பிஞ்சாக இருக்குது, மழையில் இப்போ துளிர் விட்டுருக்கு, அதனால் கொஞ்சம் தாங்க முடியுது. இதுவே கொஞ்சம் இலை முத்தி இருந்ததுனாக்கா ஷார்ப்பாக இருக்கும் முள், டக்குன்னு குத்திரும், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிவிடுங்க. இதுதான் வந்து தூதுவளை இலை. இந்த இலையை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா, சாதாரணமாக ரசம் வச்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா சூப் மாதிரி வச்சு குடிக்கலாம். அப்படி குடிச்சிங்கன்னா சளியிலேருந்து ரிலீஃப் பண்ணக்கூடியது தான் வந்து இந்த தூதுவளை இலை. அது மட்டும் இல்லாமல் இதோட காய் வந்து ரொம்ப மருத்துவ குணம் மிக்க ஒரு காய் தான். இதை வந்து இல்லை சூப்பு எங்களுக்கு குடிக்க பிடிக்கல, இல்லை ரசம் மாதிரி வச்சு குடிக்க பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை பொறுமையாக பறித்து முள் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? முள் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நெய் இருக்கும்ல வீட்டில், அப்படி நெய் இல்லைனாலும் சின்ன பாக்கெட்லலாம் கூட இப்போ விற்கிறாங்க, அதை எடுத்துக்கோங்க, அதை வாங்கிக்கோங்க. வாங்கி நெய்யில் சாதாரணமாக ஒன்றுமே இல்லை, இந்த இலையை க்ளீன் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்துருங்க. அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். அதை மாதிரி பொரிச்சு எடுத்துட்டு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியே கொடுத்துருங்க, சாப்பிட்டோம். அப்படி சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து இந்த சளியெல்லாம் கரைச்சி கொடுத்துரும். தூதுவளை இலைன்றது சளியை கரைச்சிரும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால வந்து என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, குழந்தைங்க சாப்பிட்லன்னா இதை க்ளீன் பண்ணி எடுத்து நெய்யில் பொரிச்சு கொடுத்துருங்க. அதே மாதிரி இதோட காய் வந்து ரொம்ப மருத்துவ குணமுள்ள ஒரு காய் தான். அந்த காயை பற்றி நம்ம பார்ப்போம் வாங்க. அது அந்த காய் வந்து அங்கே இருக்குது, வாங்க நம்ம அங்கே போகலாம். இது மழையினால இப்போ வெட்டி விட்டதுக்கப்புறம் துளுத்துருக்குது, காய் இங்கே இருக்குது. வாங்க அதோட காய் பார்க்கலாம். இதுதான் வந்து தூதுவளை இலையோட காய். இந்த காய் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பல்வலிக்கு, பல் பூச்சி, பல்லில் வந்து பூச்சி அதிகமாக இருக்கும் இல்லையா, பூச்சி பல் இருக்குல்ல, அந்த பூச்சிகளை வந்து சரி பண்ணுறதுக்காக தான் இது. சரி பண்ணுறதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பல் வலி அதிகமாக எடுத்ததுன்னா அந்த பல் வலியை சரி பண்ணக்கூடியது தான் இந்த காய், சரிங்களா? அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு லெமன் எடுத்துக்கணும். லெமனை வந்து நாலாக வகுந்துடணும். நாலாக வகுந்ததுக்கப்புறம் அந்த நாலாக வகுந்த இடத்துல நடுப்புற வந்து இந்த காயை வச்சிடணும். காயை வச்சதுக்கப்புறம் ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணதும் இந்த இலை, இந்த காய் வந்து ஹீட்டாகணும், ஹீட் ஆகணும், சரிங்களா? அந்தளவுக்கு வந்து ஹீட் பண்ணணும். அந்த ஹீட்டு, இந்த காய் ஹீட் ஆனதுக்கப்புறம் உங்கள் பல் எந்த அளவுக்கு ஹீட் பொறுக்குமோ அந்த அளவுக்கு வந்து இந்த காய் ஹீட் ஆனதுக்கப்புறம் எடுத்து அந்த பூச்சி உள்ள இடத்துல நீங்கள் வச்சிங்கனாக்கா அந்த பல் வலி வந்து கேட்கும், சரிங்களா? பல் வலி கேட்கும்.
பூச்சிகளை ஒழிக்கக்கூடிய ஒரு காய் தான் இது, சரிங்களா? பார்த்து பயன்படுத்தணும், நல்லா பா கேட்டுக்கோங்க. லெமன் வந்து லெமனை நாலாக வந்து லெமனுக்கு நடுப்புற வச்சு தான் ஹீட் பண்ணணும், சரிங்களா? தனியாக ஹீட் பண்ணக்கூடாது இதை. அந்த லெமனோட இதுவும் சேர்ந்து தான் வந்து இதில் வந்ததுனாக்கா பல்வலியை வந்து கொஞ்சம் குறைக்கக்கூடியது தான் இது, சரிங்களா? அதை மாதிரி வச்சு எடுத்து பயன்படுத்துங்க. இலையை வந்து நெய்யில் பொரித்து சாப்பிடுங்க. காயை நான் சொன்ன பதத்தில் தான் நீங்கள் வைக்கணும், சரிங்களா? தனியாக ஹீட் பண்ணிவிட்டு இல்லை எதில் வச்சு ஹீட் பண்ணால் என்ன, இதை நம்ம தனியாக ஹீட் பண்ணி பல்லில் வச்சு பார்ப்போம் அப்படின்னு செய்யக்கூடாது. நீங்கள் லெமனில் தான் வைக்கணும். அதுவும் இதை கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து லெமனில் வச்சு ஹீட் பண்ணி அதுக்கப்புறம், ஏன்னா ஹீட் பண்ணும்போது இதோட கலர் வந்து மாறிடும் பார்த்துங்க. அந்த அளவு கலர் மாறணும். மாறினதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சூடு பொறுக்குமோ அந்த அளவுக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு வைங்க, சரிங்களா? அப்படி வச்சிங்கனாக்கா பல்வலிக்கும் கேட்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வந்து இலை இலையை வந்து சாப்பிடுங்க. சளியை கரைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கறதுக்காக தான் இப்போ நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நிறைய இலைகள் நான் போட்டிருக்கேன், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த இலையை எடுத்து நீங்கள் ஸ்நாக்ஸாக ஸ்நாக்ஸ் மாதிரி நெய்யில் பொரிச்சு கொடுத்துருங்க. கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் பெரியவங்களும் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளியை கரைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? Thank you friends. இந்த பக்கம் வர மழை ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு தான் புயல் சொல்லியிருக்காங்க. வீடியோ இதுக்கப்புறம் போட முடியுமா என்னென்னு தெரில. சப்போஸ் கரண்டு இரு இப்போயே கரண்ட் இல்லை. கரண்டு இருந்து புயல் அதிகமாக இருக்கும்போது என்னால் முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன். வெளியில் வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. என்னால் முடிஞ்ச அளவு வந்து நான் போடுறேன். ஏன்னா எங்களுக்கு ரெட் அலர்ட்டே கொடுத்துருக்காங்க எங்கள் மாவட்டத்துக்கு. குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல் விட்டாங்க, கூட்டிகிட்டு வந்துட்டேன். மழை ஆரம்பிச்சிருச்சு. Thank you friends.